Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி சிக்கனில் எப்படி வடை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கோம். ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு அஞ்சு, தனி மிளகாத்தூள், சோம்பு கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ எல்லா மசாலாவும் போட்டு சிக்கனை ஊற வச்சுக்கலாம். சிக்கன் வந்து எலும்பு இல்லாத எடுத்து வச்சுக்கணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஊற வச்சிடலாம். அதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கொடை மிளகா காமிக்கல ஃபஸ்ட்டு. இப்போ கொடை மிளகா ஒரு பாதி, பெரிய கொடை மிளகா இருக்கணும்னா பாதி. கடலை பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கலாம். நம்ம சிக்கனையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. கடலை பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். அரைச்ச கடலை பருப்பு, வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா, குடமிளகா, சோம்பையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம்.
சட்டி சூடாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் வடை தட்டி எண்ணெய் சூடாக உள்ளே போட்டுக்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் போன பிறகு சிக்கன் வடை ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க.